தம்பி இங்க வாப்பா. சத்தியேந்திர ஓட்டணும்.
சங்கிலி சங்கிலி கே கே வெட்டி பராசக்தி.
சரி ஓகே.
அட்வான்ஸா வச்சுக்கணும். மகேந்திரா வேணாம், கொஞ்சம் அடிச்சு விடுங்க. மாடு போட்டு இடம் இல்லாம காவல்துறை கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. வேணாமா, மைக் கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி போட்டுங்க. சூர்யா, அந்த வேலை அவ்வளவு அடிச்சு விடு.
அண்ணா அப்படியே இந்த லெஃப்ட் சைடு வண்டியில போயிருங்க, கொஞ்சம் ஒரு நிமிஷம் பாருங்க. மாடுகளை போட்டுவங்க கொஞ்சம் லெஃப்ட் சைடு வச்சு போட்டுக்கங்க. லெஃப்ட் சைடு தம்பி புல்லட்டு பாப்பா, ஏப்பா மாட்டுக்குள்ள வந்து இருப்பா இருப்பா, அந்த வண்டியெல்லாம் போட்டு வாப்பா.
அம்மா அது இல்லைன்னா அவ்வளோதான் தூக்கிடுவாங்க போல. உங்களுக்கு முன்னாடியே எங்களுக்கு கொடியை கொடுத்துட்டாங்க. நீங்கள் எல்லையில் போய் வாங்குறது நாங்கள் இங்கே.
கொஞ்சம் டூ வீலர் முன்னாடி பாருங்க.
ஆஹா சைஸ் அங்கிட்டு திரும்புதே.
ராஜு பூஞ்சிட்டு மாடு அந்த கொடியை வச்சுட்டு அவங்க விலகுனதுக்கு அப்புறம் மாடு விடுங்க. எல்லா வீடும் சீட்டு வாங்கிட்டு சூர்யா. சரி, கடைசி வடியில சீட்டு வாங்கிட்டு கடைசி வடியில சீட்டு வாங்கிட்டு வந்து மாடு விடுங்கப்பா. யூடியூப் சேனல் கொஞ்சம் அட்வான்ஸா வந்துருங்க. மாடு வந்து அடிவரத்துல கொஞ்சம் வேகமா வர. அண்ணா, இந்த முதல் மாட்டை லேசா இழுத்து வைங்க. அண்ணா, இந்த முதல் மாட்டை லேசா இழுத்து வைங்க.
இன்னும் முன்னாடி போயிருங்க, என்ன போயிருங்க.
அந்த முதல் மாட்டை மட்டும் லேசா இழுத்து வைங்க. இந்த முதல் மாட்டை கொஞ்சம் முன்னாடி இழுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கரெக்டா அங்க வந்துக்கலாம்.
தம்பி வினித்து லேசா இழுத்து வைப்பா.
அந்த கிராமத்துல
அந்த முத மாடு கொஞ்சம் லேசா இழுத்து வைப்பா.
முதல் மாட்டை கொஞ்சம் முன்னாடி இழுத்து வாங்கப்பா.
செல்வனே உள்ள சத்துங்க.
கிராமத்தாரில இருந்து அந்த கொடியை செஞ்சதுக்கு அப்புறம் வண்டி ஏறினாலும் மாடு விடுங்க.
ஏத்தாப்புல ஆட்டோ அண்ணே, லெப்ட்ல வரணுங்க. லெப்ட்ல வரணும், ஏத்தி போடுங்க, ஏத்தி போடுங்க. அஞ்சு நிமிஷம் நின்று போலாம். கிராமத்தார் கொடியை செஞ்சு வண்டியில ஏறுறதுக்கு அப்புறம் மாட்டு விடுறப்பா. நம்ம வண்டி கொஞ்சம் அந்த மாதிரி வைக்கிறேன்.
செல்வனே உள்ள சொல்லுங்க. மாடு நல்லா வருஷம் அடிக்கீங்க. சீட்டு வாங்குறாங்க, பின்னாடி இருந்து கடைசியில சீட்டு வாங்கிட்டு வாங்க.
புதுப்பட்டி, கோம்பை, கூடலூர், பூதிபுரம், அணைப்பட்டி, காரைக்குடி, கொடிக்குளம், புலிமலைப்பட்டி, கே கே பட்டி, சின்னமாகுளம், அவனியாபுரம், கம்பம், பறவை, பாகனேரி, எட்டிப்பட்டி, பாண்டிகோவில், பறவை, புதுப்பட்டி, சண்முகபுரம், ஆனை, கோம்பை.
அண்ணே நவீன் அண்ணே கொஞ்சம் லேசா மாட்ட முடியும். மாடை ஓட்டிட்டு மாடு பின்னாடி போற வருஷம் சம்பாதிச்சு லேசா லேசா.
இது புதுசா இருக்கு, இது புதுசா இருக்கு. கொடி கொடுத்தது வண்டிக்கு தானே கொடுப்பாங்க. வண்டிக்கு போகிற முன்னாடி வண்டி கேமராமேனுக்கும் கொடி. இது நல்லா இருக்கு.
பேட்சுக்கு பதிலாக கொடி, அவ்வளோதான்.
அதை எங்கேயும் வைக்க முடியல, அதனால தான் தூக்கி கையில.
கொஞ்சம் சளி ஓவராக இருந்துச்சு, காலைல பனி ஓவரு, அதனால காதில் மாட்டிட்டேன். வேற ஒன்றும் கிடையாது, எல்லாத்தையும் வாங்கி போட்டுருவேன் நான்.
சீட்டு வாங்குறாலும் கடைசியில இருந்து வாங்கிட்டு வந்துகிட்டு இருக்கு, அவசரப்படாதியா. பையன் வாங்க, பையன் வாங்க. தம்பி சின்ன ஆளு எல்லாம் கொஞ்சம் ஓரமா நில்லுங்கப்பா, தயவு செஞ்சு. தம்பி சின்ன ஆளு கொஞ்சம் ஓரமா நில்லுப்பா. மாடு கொஞ்சம் சின்ன மாடு கொஞ்சம் ஃபாஸ்டா வரும், கொஞ்சம் ஓரமா நில்லுங்க.
இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக போய்க்கலாம். வாங்கிட்டான் வாங்கிட்டான் இல்லைங்க, போங்க போங்க. அந்த பக்கமே போய்க்கோங்க, ஏன்னா சன்லைட் அங்கிட்டு
இப்போதைக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா அங்கிட்டு மாறிடணும்.
ம் ம்
சீட்டு வாங்கியாச்சா? கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. என்னப்பா? ஆ அண்ணே கொடி அசைச்சு விடுங்க.
ஆ ஓகே, போட்டோம் போட்டோம் போட்டோம்.
ஆ போட்டுப்பா. மாடு ஒண்ணு விளைவிக்கப்பா.
போட்டு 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 அண்ணே வரட்டேன் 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 ஓட்டேன் ஓட்டினேன் ஓட்டினேன்.
ஓரமா நில்லுங்க.
இரண்டாவதாக கூடலூர். போடுமே போடுமே.
கூடலூர் ஆசை காலை போது ராஜா.
தெரியுது தெரியுது. ஓட்டு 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 ஓட்டு.
கடுமையான போராட்டம். யா புதுப்பட்டி மாணிக்கமா ரூப எம் ஆர் காலவாசல் சாமுவேலா கூடலூர் ஆசை காளையா?
அண்ணே கொஞ்சம் முன்னாடி வாங்கண்ணே அண்ணே.
கடுமையான போராட்டம். பத்தொன்பது வண்டிகளுக்கு வாரியா கட்டுக்கு பலாப்பழத்தை ஈ வச்ச மாதிரி கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம் நடைபெற்று முடிந்தது. சிறிய மாட்டு வண்டி முதல் சுற்று முதல் முதலாவது வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர் துரைசாமி ஒரு சுரேஷ்குமார் பேக்கரி, இரண்டாவதாக நரசிங்கம் துரை அம்பலம் குமரட்டியாபுரம் மகாவிஷ்ணு, மூன்றாவதாக எருமப்பட்டி சந்திரபோஸ் பொய்யவில் மரன், நான்காவதாக
போச்சு போச்சு போச்சு. ஐயா ஸ்லோ பண்ண ஸ்லோ பண்ண கொஞ்சம் ஸ்லோ பண்ண போனேன் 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 போனேன்.
கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்தில் முதலாவதாக யாப்புதுப்பட்டி மாணிக்கம்.
ரெண்டு மாடு கீழே இறங்கி ரெண்டு மாடு கீழே இறங்கி. ஆ சார் மொதல் அந்த ரெண்டுமே கீழே இறங்கிருச்சு. கீழே உள்ள இறங்கிருச்சு.
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக பூதிபுரம் விஜய், இரண்டாவதாக கூடலூர் ஆசை காலை போது ராஜா வழக்கறிஞர், மூன்றாவதாக அணைப்பட்டி கர்சினி பால் பண்ணை ஓட்டி வருகின்ற சாரதி நவீன். கடுமையான போராட்டம். பத்தொன்பது வண்டிகளிலே பத்து வண்டிகள் கடுமையான போராட்டம். முதலாவதாக பூதிபுரம் விஜய் கடுமையான போராட்டம். முதலாவதாக பூதிபுரம் விஜய் சுருளிப்பட்டி இணைந்து பாபுத்தேவர், இரண்டாவதாக அணைப்பட்டி கர்சினி பால் பண்ணை, மூன்றாவதாக கூடலூர் ஆசைக்காலை போது ராஜா வழக்கறிஞர், நான்காவதாக புலிமலைப்பட்டி, ஐந்தாவதாக எம்சிடி சிவா கேகேப்பட்டி பராசக்தி. கடுமையான போராட்டம்.
போட்டு போட்டு போட்டுண்ணே போட்டுண்ணே.
கடுமையான போராட்டத்தில் தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட பூதிபுரம் விஜய் சுருளிப்பட்டி பாபு தேவர் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டியை சேர்ந்த சந்திரன். இரண்டாவதாக தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட அணைப்பட்டி கர்சினி பால்பண்ணை ஓட்டி வருகின்ற சாரதி எண்டிப்பட்டி நவீன். மூன்றாவதாக கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவதாக கூடலூர் போதுராஜா வழக்கறிஞர் ஆசை காலை ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி நல்லு. நான்காவதாக புலிமலைப்பட்டி தஸ்விகா கார்த்திகேயன் ஓட்டி வருகின்ற சாரதி குமணந்தொல்லு லெனின் உள்காடு. கடுமையான போராட்டம். பத்தொன்பது வண்டியில இரண்டு வண்டியில் கடுமையான போராட்டம். தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட பூதிபுரம் விஜய் இணைந்து சுருளிப்பட்டி பாபு தேவர். இரண்டாவதாக அணைப்பட்டி கர்சினி பால் பண்ணை எண்டிப்பட்டி நவீன் ஓட்டி வருகின்ற சாரதி. மூன்றாவது இடத்தில் கடுமையான போராட்டம். எண்டிப்பட்டி கல்லுவா கும்மனந்தொல்லு லெனினா சங்கிலியா கே கே பட்டி சங்கிலியா கடுமையான போராட்டம். கே கே பட்டி பராசக்தியா போதுராஜா வழுக்கல் ஓட்டாளி வருது. வழுக்கல் ரோடு வலது ஒரு வளையணும் வளையணும் கயிறு பத்திரம் வண்டி அமைக்குமா. கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக போட்டு போட்டு வேறு போட்டு வேறு போட்டு வேறு போட்டா தேனி மாவட்டம் பூதிபுரம் விஜய் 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 சுருளிப்பட்டி பாபு தேவர் இணைந்து முதலாவதாக.
ஆ ஏய், இதான் பிரேமு.
இரண்டாவதாக அணைப்பட்டி அணைப்பட்டி கர்சினி பால் பண்ணை ஓட்டி வருகின்ற சாரதி எண்டிப்பட்டி நவீன். கடுமையான போராட்டத்தில் மூன்றாவதாக கூடலூர் போது ராஜா வழக்கறிஞர் ஆசைக்காலை. நான்காவதாக கே கே பட்டி பராசக்தி. ஐந்தாவதாக புலிமலைப்பட்டி தஸ்விகா கார்த்திகேயன். பத்தொன்பது வண்டியில் ஐந்து வண்டியில் கடுமையான போராட்டம். முதலாவதாக தேனி மாவட்டம், இரண்டாவதாக தேனி மாவட்டம், மூன்றாவதாக தேனி மாவட்டம், நான்காவதாக தேனி மாவட்டம், ஐந்தாவதாக மதுரை மாவட்டம். முதல் இடத்திற்கு கடுமையான போராட்டம். அணை பட்டியா சுருளிப்பட்டியா கடுமையான வெட்டிப்பட்டி நவீனா கே கே பட்டி சந்திரனா கடுமையான போராட்டம். முதலாவதாக
வேணாம் வேணாம் வேணாம்.
கடுமையான போராட்டம். முதலாவதாக பூதிபுரம் விஜய் சுருளிப்பட்டி பாபு தேவர் இணைந்து முதலாவதாக கே கே பட்டி சந்திரன் ஓட்டி வருகின்ற சாரதி. இரண்டாவதாக ஹர்சினி பால் பண்ணை அணைப்பட்டி அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி எண்டிப்பட்டி நவீன். மூன்றாவதாக கூடலூர் போது ராஜா வழக்கறிஞர் ஓட்டி வருகின்ற சாரதி எண்டிப்பட்டி நல்லு. நான்காவது கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டம் காரைக்குடி எம்சிடி சிவா இளைஞர் ஜல்லிக்கட்டு பேரவை சிவா. கடுமையான போராட்டம். நான்காவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். புலிமலை பட்டியா காரைக்குடியா கூடலூரா கடுமையான போராட்டம். மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி தஸ்விகா கார்த்திகேயன் மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் உள்காடு நளின் நெளின் நெளின். நான்கு பத்தொன்பது வண்டியில் இரண்டு வண்டியில் கடுமையான போராட்டம். முதலாவதாக தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட பூதிபுரம் விஜய் சுருளிப்பட்டி பாபு தேவர் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டியை சேர்ந்த சந்திரன். இரண்டாவதாக அணைப்பட்டி கரந்தி பால்பண்ணை ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி நவீன்.
ஸ்லோ பண்ணி
மூன்றாவதாக புலிமலைப்பட்டி சத்விகா கார்த்திகேயன் ஓட்டி வருகின்ற சாரதி ஏழு. நான்காவது கடுமையான போராட்டம். நான்காவதாக காரைக்குடி எம்சிடி சிவா. ஐந்தாவதாக கூடலூர் ராஜா வழக்கறிஞர்.
ரொம்ப நேரம் வைக்கிறேன்.
பத்தொன்பது வண்டியிலே ஐந்து வண்டியில் கடுமையான போராட்டம். முதலாவதாக தேனி மாவட்டம், இரண்டாவதாக தேனி மாவட்டம், மூன்றாவதாக மதுரை மாவட்டம், நான்காவது தேனி மாவட்டம், ஐந்தாவதாக தேனி மாவட்டம். கடுமையான போராட்டம். ஐந்து வண்டியில்
போட்டு போட்டு போட்டுண்ணே. வரல வரல போங்க. போட்டு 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 போட்டுண்ணே, நான் மேலே ஏற்றிக்கிறேண்ணே. வந்துச்சா?
இரண்டாவதாக அணைப்பட்டி காட்சி.
கொஞ்சம் பண்ணையா ட்ரோன் வண்டி வருதுல்ல, கவர் பண்ணுவோம். எல்லாத்தையும் கவர் பண்ணுவோம்.
ஒரே மாட்டின் உரிமையாளர் ஒரே ரெண்டு பேரும் பத்தொன்பது வண்டியில் இரண்டு வண்டிகள் தனியா. முதலாவதாக பூதிபுரம் சுருளிப்பட்டி இணைந்து முதலாவதாக, இரண்டாவதாக அணைப்பட்டி, மூன்றாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக பூதிபுரம். ஓடியாரம் ஓடியாரம் இல்லை கடுமையான போராட்டம். பத்தொன்பது வண்டியில தற்சமயம் முதலில் கொடி எடுத்து முதல் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக
முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. ஐயோ, நான் எப்படி உட்கார போட்டோம்.
உங்களுக்குள்ள வந்து எடுத்துரு, உங்களுக்குள்ள வந்து எடுத்துரு.
ஆ ஆ ஆ போங்க போங்க, நீங்கள் போங்க போங்கண்ணே.
ஆளுங்களாம் நிற்கிறாங்க.
எடுத்துட்டு இருக்கேன், போங்க போங்க. போட்டு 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 போட்டு. இருங்க இருங்க.
போட்டு போட்டு போட்டோம். ஏ மாடு, ஏய் வர பாப்பு. ஸ்லோ ஸ்லோண்ணே, கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம்
மூன்றாவதாக புள்ளிமலைப்பட்டி தஸ்மிகா கார்த்திகேயனா எம்சிடி சிவாபா கே அனிதா கூட்டணும் ராஜா வல்லக்கறிங்க. கடுமையான போராட்டம். நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். லெனினா நட்டுவா கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட பூதிபுரம் பூதிபுரம் விஜய் விஜய் சுருளிப்பட்டி பாபு தேவர் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரா.
ஏறிடுங்க நீங்களும்.
இரண்டாவதாக ஹர்ஷினி பால்பனை ஹர்ஷினி பால்பனை அணைப்பட்டி அணைப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி
போட்டு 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 போட்டோம்.
நாகேஷ். போயிட்டா போட்டுப்பா, போயிட்டாரு போயிட்டாரு போயிட்டாரு. திருவ வளவு கடுமையான போராட்டம். மூன்றாவதாக போட்டு ராஜா வல்லாக்கறிஞரா எம்ஜிடி சிவா காரை குடியா கே கே பட்டி அனிசா புலி மலைப்பட்டி தஸ்மிகா கார்த்திகேயனா. கடுமையான போராட்டம். லெனினா நட்டுவா. மீண்டும் முதலாவதாக பூதிபுரம் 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 விஜய் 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 சுருளிப்பட்டி பாபு தேவர் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி வளைவு குறுகலான வளைவு, பைக்கு வேற இருக்கு. வண்டி பத்திரம், மாடு பத்திரம், கயிறு பத்திரம். வளைஞ்சது நம்மளுக்கு கொஞ்சம் வேகமா போங்க. பைக்கோட கொடி பத்திரம் பறக்காம முதலாவதாக மூடி இரண்டாவதாக கார்த்தினி பால் பண்ணை அணைப்பட்டி அணைப்பட்டி கார்த்தினி பால் பண்ணை வேண்டு வருகின்ற சாரதி நவீ. இதே வழுக்கல் ரோடு நவீன வழுக்கல் ரோடு கொஞ்சம் பார்த்தேன். எதற்கு வண்டிகள் முதலாவதாக பூதிபுரம் விஜய், பூதிபுரம் விஜய், பூதிபுரம் விஜய், திருடிப்பட்டி பாபு தேவர், பாபு தேவர் இளையாதி வருக. கார் வந்துருச்சா? இரண்டாவதாக அணைப்பட்டி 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 ஆர்சினி பால் பண்ணை, ஆர்சினி பால் பண்ணை.
நல்லா பொழந்துருச்சு.
மூன்றாவதாக கடுமையான போராட்டம் எம்டிடி சிவா கரை குடியா புலிமலை பற்றி சர்த்திகா கார்த்திகேயனா. கடுமையான போராட்டம் மீண்டும் மூன்றாவதாக புலிமலை பற்றி சர்த்திகா கார்த்திகேயனா.
ஏழு இந்த பக்கம் தான்.
நான்காவதாக கரைக்குடி எம்டிடி சிவா கே கே பற்றி அணி இணைந்து நான்காவதாக. ஐந்தாவதாக கூடலூர் வண்ணக்கறிஞர் போது ராசா ஆசைக்கால இணைந்து வடக்கல் ரோடு வடக்கல் ரோடு ஓட்டாளியர் பத்திரம் கயிறு பத்திரம். முதலில் கொடியெடுத்து முதலாவதாக பூதிபுரத்திற்கு பெருமை சேர்த்திட தேனி மாவட்டம் பூதிபுரத்திற்கு பெருமை சேர்த்திட விஜய் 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 திருநெல்வேலி பாபு தேவர் பாபு தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரா. மூணு பேர் பைக்கில் கடுமையான போராட்டம். நவீன சத்திரனா பூதிபுரமா அடை பட்டியா சுருளி பட்டியா அடை பட்டியா கடுமையான போராட்டம். இறங்கி நான் சொல்லிக்கிட்டே தான் வர்றான், சொல்லிக்கிட்டே தான் வர்றான். மறிக்காத மறிக்காத சொல்லிக்கிட்டே தான் வர்றான். மறிக்கல மறிக்கல. ஆ வா, மெல்லவே போப்பா, மெல்ல போ மெல்ல போ, லேசா மெல்ல போ. முன்னடியில் கொடி எடுத்து இறங்கினாலே நாங்க சொல்லிடுறோம். ஒரு நாலு வரை எச்சரிச்சிருக்கிறோம். அதெல்லாம் மறிக்க மாட்டாரு. மறிச்சா லைனை விட்டு விட்டுருவோம். ஆமா, வள்ளிக்கல் ரோடு கயிறு பத்திரம். கொஞ்சம் இறங்கி ஓட்டிக்கங்க, மறிக்காதீங்க. வாயா வீடியோ வாப்பா. வந்துடு வந்துடு வந்துடு. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக பூதிபுரம் விஜய் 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 திருநெல்வேலி பாபு தேவர் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சாத்திரார். இரண்டாவதாக கார்த்தினி பால் பண்ணை கார்த்தினி பால் பண்ணை அணைப்பட்டி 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 ஓட்டி வருகின்ற சாரதி நவீன். மூணாவது நாளா தெரியுது, மறிஞ்சுக்கிறாம வரைஞ்சு பண்ற ஓட்டணும்.
மாடுங்களா விறகு பற்ற ஓட்டுங்கப்பா. எஃப்சி செஞ்சுப்பா காரைக்குடி புலிமலைப்பட்டி மாடும் எங்களுக்கு கண்ணுக்கு தெரியுதுப்பா. மூணு நாலு மறிச்சு விடாது. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தேனி மாவட்டம் பூதிபுரம் விஜய் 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 திருளைப்பாட்டி பாபு தேவர் பாபு தேவர் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சாந்திரா. இரண்டாவதாக அணைப்பட்டி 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 ஆர்சினி பால் பண்ணை ஆர்சினி பால் பண்ணை போட்டுப்பா. கடுமையான போராட்டம். வழுக்கல் ரோடு வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம் வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் புலிமலை பற்றி தஸ்மிகா கார்த்திகேயன் ஓட்டி வருகின்ற சாரதி தினேஷ். நான்காவதாக M C D Siva Karaikudi M C D Siva Karaikudi K K Patti Anish இணைந்த. ஐந்தாவதாக கூடலூர் பொது ராஜா வழக்கறிஞர் பொது ராஜா வழக்கறிஞர் ஆசை காலாய். மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். சங்கிலியா லெனினா நல்லுவா. முதலில் கொடி எடுத்து வருகிற முதலில் கொடி எடுத்து உன்னை இடத்தை தன்னை தக்கமைத்து வந்து கொண்டிருந்த மாட்டின் உரிமையாளர் தேனி மாவட்டம் பூதிபுரம் சுருளிப்பட்டி இணைத்து முதலாவதாக. இரண்டாவதாக அதே தேனி மாவட்டம் அன்னைப்பட்டி இரண்டாவதாக. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் புலி மலைப்பட்டி மூன்றாவதாக. நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் நான்காவதாக காரைக்குடி. ஐந்தாவதாக அதே தேனி மாவட்டம் கூடலூர். ஐந்து வண்டிகள் தனியா ஐந்து வண்டிகள் தனியா. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக பூதிபுரம் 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 விஜய் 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 பால் பண்ணை ஹர்ஷினி பால் பண்ணை அதை பற்றி
மாடு வருது, கொஞ்சம் ஒதுங்கிக்கோங்கண்ணே.
மூணாவது மாடு நாலு.
அந்த சைடில் நிற்க மரத்தை நிற்க ஒதுங்க. உள்ள முன்னாடி இன்னும் மாடு வருது, இன்னும் பதினஞ்சு மாடு வந்துக்கிட்டு இருக்கு. தயவு ஒதுங்கிக்கோங்க.
நாடகம் முடிந்த சின்னமாடு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வெற்றி பெற்றது பூதிபுரம் விஜய் சுருளிப்பட்டி பாபு தேவர். இரண்டாவதாக வெற்றி பெற்றது அணைப்பட்டி பால்பனாய். மூன்றாவதாக வெற்றி பெற்றது சிவகங்கை மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டு சஸ்திகா கார்த்திகேயன். நான்காவதாக வெற்றி பெற்றது காரைக்குடி சிவகங்கை மாவட்டம் Karaikudi M G D Siva K K Patti அணி இணைந்த.
ஆனா வெற்றி பெற்ற மாடு பெரிய மாட்டுக்கு மாலை துண்டு வழங்கிடுவோம். அதை வந்து வாங்கிக்கலாம். பெரிய மாடு வெற்றி பெற்ற நான்கு மாட்டு உரிமையாளர் வந்து துண்டு மாடை பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். இன்னும் ரெண்டு மாடு மட்டும் வரணும். சின்ன மாட்டு முதல் சுற்று வெற்றி பெற்ற நாலு மாட்டின் உரிமையாளர் துண்டு மாடை வாங்க வருமாறு உங்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
ஐயா மாடு வருதுயா.
பெரிய மாட்டு எஸ்டிஆர் அவர்கள் வந்து துண்டு மாடு பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.